மூன்று வகை உபத்திரவங்கள். நான் உபத்திரவ காலங்களிலே, கடினமான காலங்களிலே கடந்து செல்லும் போது அதற்கான காரணங்களை பற்றி யோசித்து நாம் அடிக்கடி குழப்பம் அடைகிறோம். முதலாவதாக இயேசு சொன்னார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று அழைக்கிறார். எபிரேயர் பன்னெண்டு ரெண்டுல விசுவாசத்தை தொடங்குகிறவரும் அதை நிறைவு செய்பவருமாகிய இயேசுவின் மேல் நம்ம கண்களை பதிய வைப்போம். அவர் தமக்கு முன்பாக இருந்த மகிழ்ச்சியை நினைத்து அவமானத்தை பொருட்படுத்தாமல் சிலுவையை சகித்து இறைவனுடைய அரியணையில் வலது பக்கத்தில் உட்கார்ந்திருக்கிறார். நம் உபத்திரவங்கள் துன்பத்திற்கான காரணங்களை நாணயமாக மதிப்பிட தவறி விடுவதனாலே நாம் நம்ம துன்பத்தை எப்படி அதற்காக எப்படி ஜெபிப்பது என்பதையும் அடிக்கடி குழப்பி விடுகிறோம். நேற்று இரவு உங்களில் சிலர் உங்கள் சொந்த துன்பங்களுக்கு பதிலளித்த போது இப்படி நம்ம இவற்றை கலக்கிறோம், கலக்கி விடுகிறோம் என்று நான் உணர்ந்தேன். நம் வாழ்வில் மூன்று வகையான துன்பங்கள் உள்ளன என்று நான் நம்புகிறேன். முதல் குரூப் என்னன்னா, நாம் தகுதியாக துன்பத்தை அனுபவிப்பது அல்லது சுயமாக நாம் ஏற்படுத்திய நமக்கு ஏற்படுத்திய சு துன்பங்கள். நான் என் சொந்த வாழ்க்கையிலே தேவ கட்டளையை மீறியதோ செய்யாமல் விட்டதாலோ அல்லது அவர் என்னிடத்திலே தடை செய்ததை செய்வதாலோ அதன் விளைவுகளை நான் அனுமதிக்கிறேன். Commission or omission. ரெண்டாவது குரூப் என்னன்னா, ஒரு பா அப்பாவியான துன்பங்கள், அதாவது பிசாசுனாலே துன்பப்படுதல். எனக்கு என்ன என்னோட தப்பு இல்லை, சூழ்நிலைகள், நோய்வாய்ப்படுவது, துக்கம், இப்படி இப்போ இதுதான் நடக்குதுன்னா என்னுடைய வாழ்க்கையிலே என்னுடைய வாழ்க்கையினால அது வரல, அதுக்கு சம்பந்தம் இல்லை. ஆனால் நான் அதை குறித்து நான் குழப்பமடைந்து வருத்தப்படுகிறேன், எனக்கு ஏன் இது நடந்தது. மூன்றாவது குரூப், நீதியின் நிமித்தம் வருகிற உபத்திரவங்கள், கிறிஸ்துவுக்காக துன்பப்படுதல், இயேசுவுக்காகவும் அவருடைய நீதிக்காகவும் நிற்பதற்காகவோ அல்லது நான் ஈடுபட்டுள்ள அவருடைய ஊழியத்திற்காகவோ நான் துன்பப்படுவது. நாம் கடினமான சூழ்நிலைகளை எதிர்கொள்ளும் போது அல்லது சவாலான சூழ்நிலைகளை எதிர்கொள்ளும் ஒருவருக்காக நம்ம ஜெபிக்கும் போது, நாம் இயேசுவை கவனிக்கும் போது அந்த துன்பங்கள் எந்த குரூப்ல இருக்குது என்பதை கர்த்தர் நிச்சயமாக நமக்கு காண்பிப்பார். பெரும்பாலும் நம்ம தேவ வசனத்தை படிப்பதிலும் ஜெபத்திலே இயேசு கிறிஸ்துவோடு சம்பாஷிப்பதிலும் நமக்கு நல்ல ஒரு ஒழுக்கம் இருந்துச்சுன்னா இந்த காரியங்கள் தெளிவாக தெரியும். மூன்று வகையான துன்பங்களுக்கு மூன்று உதாரணம் சொல்றேன். உங்கள் வேலை தளத்திலே உங்களோடு வேலை செய்பவரோ உங்கள் உங்களுடைய சூப்பர்வைசரோ சட்டவிரோதமான தகுதியற்ற ஒன்றை செய்ய உங்களை உங்களை ப்ரெஷர் போடுறார், உங்களுக்கு அழுத்தம் கொடுக்கிறார். நீங்கள் அதை செய்ய மாட்டேன் என்று சொல்லும்போது மற்ற கா பகுதிகளில் உங்கள் மீது பிரச்சனைகளை சுமத்துகிறார்கள். இது எந்த குரூப் சேர்ந்தது? ரெண்டாவது, நீங்க நன்றாக படிக்காமல் தயாராகாமல் தேர்வுக்கு செல்கிறீர்கள், தேர்வுல ஃபெயில் ஆயிட்டீங்க, அது எதை சேர்ந்தது? மூன்றாவது, நீங்கள் அல்லது வேற ஒருத்தர் கடந்த காலத்துல நீங்க பட்ட தோல்விகள் சிலவற்றின் எண்ணங்களால் தொடர்ந்து தாக்கப்படுகிறீர்கள். பல நாட்களுக்கு முன்பாகவே நீங்க மனம் திரும்பி அந்த காரியத்துல இயேசு கிறிஸ்துவோடு ஒப்புரவாகியாச்சு, ஆனாலும் இந்த தாக்கம் இருக்குது.
இது எதை சேர்ந்தது? ஆவியானவர் இது எந்த வகையான துன்பம் என்று உங்களுக்கு தெளிவுபடுத்திய பிறகு நீங்க என்ன செய்யணும்? மூன்று காரியத்துக்கும், மூன்று வகையான துன்பங்களுக்கும் இயேசுவை கவனித்து பாருங்கள். முதலாவது குரூப், நம்முடைய தவறுனால இப்ப சிலுவையிலே தொங்குகிற இயேசுவை பார்த்து மனம் திரும்பு. நீங்க அவரை பார்க்கும்போது நீங்க நிச்சயமாய் மனம் திரும்புவீங்க. ரெண்டாவது குரூப், பிசாசை எதிர்க்க இயேசுவின் மீது கவனம் செலுத்துங்க. நோயையோ துக்கத்தையோ நிராகரிக்கணும், அவருடைய மீட்பை பெற வேண்டும். ஆமென். மூன்றாவது, உங்களுக்கு நீதி நிமித்தம் துன்பம் வரும்போது இயேசுவையே கவனித்து அவரை கருத்துல கொண்டு அவருடைய கிருபையினால் அதை தாங்கிக் கொள்ளுங்கள். இயேசுக்கு அது தெரியும், அவர் அறிவார், அதை புரிந்து கொள்கிறார். ஆனால் அப்படிப்பட்ட துன்பங்களை சகித்து கொள்வதில் உங்களுக்கும் ஒரு பங்கு உண்டு என்று வசனம் சொல்லுகிறது. இந்த மூன்று காரியத்தையும் குழப்பிக் கொள்ளாதீர்கள். நீங்கள் ஒரு தியாகியாக இல்லாத போது உங்களை தியாகி என்று நினைக்காதீர்கள். மாறாக நீதிக்காக நீங்க துன்பப்படும் போது தேவன் உங்களை வெறுக்கிறார், கைவிட்டார் என்று நினைக்காதீங்க. பேதுரு எச்சரிக்கிறார். ஒன்று பேதுரு நாலாவது அதிகாரம் பன்னெண்டுல இருந்து பதினாறுல, பிரியமானவர்களே, நீங்கள் அனுபவிக்கும் துன்பங்களை குறித்து ஏதோ விசித்திரமான ஒரு காரியம் உங்களுக்கு ஏற்பட்டு விட்டதென எண்ணி வியப்படைய வேண்டாம். கிறிஸ்துவனுடைய துன்பங்களில் நீங்களும் பங்கு கொள்கிறீர்கள் என்று சந்தோஷப்படுங்கள். அப்பொழுது அவருடைய மகிமை வெளிப்படுகையில் நீங்கள் இன்னும் அதிக மகிழ்ச்சி அடைவீர்கள். கிறிஸ்துவின் பெயருக்காக நீங்கள் அவமதிக்கப்பட்டால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஏனெனில் இறைவனின் ஆவியானவர் மகிமையுடன் உங்களில் தங்கி வாழ்கிறாரே. ஆதலால் நீங்கள் ஒரு கொலைகாரனாகவோ திருடனாகவோ வேறு விதமான குற்றம் செய்தனாகவோ அல்லது தேவையின்றி பிறர் விஷயத்திலே தலையிட்டவனாகவோ துன்பம் அனுபவிக்க கூடாது. ஆனால் கிறிஸ்துவை பின்பற்றும் காரணத்துக்காக நீங்கள் வேதனையை அனுபவித்தால் அதை குறித்து வெட்கமடைய வேண்டாம். அந்த பெயருடையவர்களாய் நீங்கள் இருப்பதை குறித்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.